புனேவில் பெண் பொறியாளர் பாலியல் வன்கொடுமை வழக்கில் திடுக்கிடும் திருப்பமாக அந்த பெண்ணே வன்கொடுமை செய்ததாக கூறப்படும் நபரை அழைத்து வந்தது தெரியவந்துள்ளது. என்ன நடந்தது என்பதை காணலாம். புனேவைச் சேர்ந்த இளம்பெண் ஒருவர் தனது வீட்டில் தனியாக இருந்தபோது டெலிவரி பாய் ஒருவர் மயக்க மருந்து ஸ்ப்ரேவை பெண்ணின் முகத்தில் அடித்து அவரை பாலியல் வன்கொடுமை செய்ததாக சில நாட்களுக்கு முன்பு புகார் வெளியாகி பரபரப்பானது. இந்த சம்பவம் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் இப்போது அதிர்ச்சி மேல் அதிர்ச்சியாக பல திடுக்கிடும் உண்மைகள் வெளியாகியுள்ளன. டெலிவரி பாய் பாதிக்கப்பட்டதாக கூறப்படும் பெண்ணின் நண்பர்தான் என்றும் அவர் அழைத்துதான் அவரது வீட்டிற்கு அந்த நபர் வந்ததும் போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அதேபோல வலுக்கட்டாயப்படுத்தி அந்த பெண்ணை வன்கொடுமை செய்ததற்கான தடயம் இல்லை என்றும் முகத்தில் ஸ்ப்ரே அடித்ததற்கான அறிகுறிகள் இல்லை என்றும் போலீசார் கூறியுள்ளனர். போனில் இருவரும் பலமுறை பேசியதும் அவர்களது பர்சனல் சாட்டுகளையும் போலீசார் பார்த்துள்ளனர். இது பாலியல் வன்கொடுமை இல்லை என்றும் முழுக்க முழுக்க இருவரின் சம்மதத்துடன் தான் நடந்தது என்றும் இது முற்றிலும் பொய் புகார் என்றும் போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இப்போது பொய் புகார் சொன்ன பெண் மீதும் நடவடிக்கை பாய உள்ளதாம். எதற்காக இப்படி அந்த பெண் செய்தார் என்றும் விசாரணை நடைபெறுகிறது. மன அழுத்தம் காரணமாக இப்படி செய்ததாக முதற்கட்ட விசாரணையில் அவர் கூறியுள்ளாராம். டெலிவரி பாய் வீட்டிற்கு வந்து சென்ற பிறகு ஏற்கனவே எடுத்த செல்ஃபியை எடிட் செய்து அந்த பெண் பொறியாளர் தான் சித்து வேலை காட்டியுள்ளார். அந்த பெண்ணின் நண்பர் டெலிவரி பாயே இல்லையாம். அவர் அந்த உடையிலும் வரவில்லையாம். இவர்தான் போலீசில் பொய்யாக எக்கச்சக்க பிட்டு போட்டுள்ளார். போலி புகார் என்று தெரிந்ததும் பெண்ணின் நண்பர் போலீஸ் காவலில் இருந்து வெளியே செல்ல அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இப்படி ஒரு போலி புகார் குறித்த செய்தி வெளியானதில் இருந்து பலரும் அந்த பெண்ணை வசைபாடி வருகின்றனர்.